வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: விண்ணிலும் மண்ணிலும் வியாபகமான நீ எண்ணத்தில் நிறைந்திடு, செய்கையில் சிறந்திடு என்று இந்த வரிகள் சாமிஜி நமக்கு கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மண்ணே பானையாய் இருப்பது போலவே எண்ணமாய் இருப்பது இயற்கையே ஆகும். விண்ணே மண்ணானாற் போல் விதி மதியாய் மாறிடனும் மண்ணில் விண் அடக்கம் போல் மதியினிலே விதியுள்ளது என்றால் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனில் இணைத்தான் இறைவனாகி பாடுகின்றேன். உன்னுள்ளும் இவ்வுண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. விண்ணிலும் மண்ணிலே வியாபகமான நீ என்ற அந்த வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்ப்போங்க. இறைநிலை அந்த இறை துகள் மூலமாக விண்கூட்டங்கள் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் கோடான கோடி சூரிய குடும்பங்களாக மிதந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒட்டுமொத்த சூரிய குடும்பத்தினுடைய மத்தியிலையும் அதை சூழ்ந்தும் அந்த இறைநிலையே இந்த பிரபஞ்சத்தை, பேரியக்க மண்டலத்தை தோற்றிருத்து காத்து கொண்டிருக்கிறது என்பது இறை உண்மை. இந்த நிலையில எங்கும் அந்த விண்கூட்டங்கள் விண்ணாக இருக்கின்ற போது இந்த பேரியக்க மண்டலத்துல கோடான கோடி சூரிய குடும்பங்களாக இருக்கிறது. அந்த விண்கூட்டங்கள் 2 இணையும் போது காற்றாகவும், 3 இணையும் போது அது நெருப்பாகவும், 4 இணையும் போது அது நீராகவும், 5 இணையும் போது அது மண்ணாக மாறுகிறது. அந்த மண் தான் பாறை. அப்போ 5 பூதங்கள் திணிவுல இந்த உயிர்கள் தோன்றுகிறது. அந்த மண்ணிலிருந்து இந்த உயிர்கள் தோன்றுகிறது. முதல்ல அபிம்பா என்ற தாவரம் தோன்றுது. அடுத்து அதனுடைய பரிணாமமான புழு, அதற்கப்புறம் எறும்பு, அதற்கப்புறம் பாம்பு, அதற்கப்புறம் விலங்கு. அந்த விலங்கிலிருந்து இன்றைக்கு இந்த முதல் மனிதன் தொட்டு இன்று பிறந்திருக்கக்கூடிய குழந்தை வரையிலும் தொடர்ந்து வந்தது அந்த மண்ணினுடைய திரிவு மூலமாக. சாமிஜி சொல்லுவாங்க, பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறை துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது. அப்போ மண்ணிலிருந்து இந்த மனிதன் தோன்றியிருக்கிறான்.
அது தாவரத்திலிருந்து ஆரம்பிச்சு பரிணாமத்துல மனிதனாக வந்திருக்கிறோம். அப்போ ஒட்டுமொத்த அந்த பதிவுகளுடைய தொகுப்பு மனிதனிடம் இருக்கிறது. நாம இந்த பதிவுகளோடு வாழுகின்ற வாழ்க்கை என்பது ஒரு வாழ்க்கை. இப்போ சாமிஜி சொல்றாங்க, மண்ணே பானையாய் இருப்பது போலவே. ஒரு மண், அந்த மண்ணை வெட்டி எடுத்துட்டு வருவாங்க கொயவர்கள். அப்போ அதை சுத்தப்படுத்தி, அதை நல்லா பக்குவப்படுத்தி, அதை திரும்ப குலைச்சு, அதை சக்கரத்தில் வச்சு சுற்றி அதை பானையாக அவங்க உருவாக்குறாங்க. அதன் பிறகு அதை காய வச்சு சூளையில் வச்சு சுட்டு அதன் பிறகு பானை உருவாகுது. இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நாம மனிதன். அப்போ நம்முடைய எண்ணத்துல இறைநிலையே சாமி சொன்ன மாதிரி குடிகொண்டு இருக்கும்போது அந்த இறைத்தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள ஒளிவிட்டு வீச ஆரம்பிக்கும். அப்போ அந்த அன்பும் கருணையினுடைய சொரூபம் நமக்குள்ள நிறைந்திருக்கும் போது நம்முடைய எண்ணம், சொல், செயல்கள் அனைத்தையும் இறைவத்த தன்மைக்கு மாறிடும். அதான் சுவாமிஜி இன்றைய வரிகள்ல சொல்றாங்க. மண்ணிலும் விண்ணிலும் வியாபகமான நீ, எங்கும் அந்த இறைநிலையே நிறைந்திருக்கிறது. நீ எண்ணத்தில் நிறைந்தது. என்னுடைய எண்ணத்துல நீங்க குடிகொண்டு இருக்கணும். செய்கையில் சிறந்துடு. நாம ஞான கர்ம இந்திரியங்களை நாம இயக்கிறோம். அப்போ நம்முடைய புருவ மத்தியான ஆக்னையில இந்த ஞான கர்ம இந்திரியங்களை காலையில எழுந்தது முதல் கொண்டு இரவு படுக்க போற வரையில வாழ்நாள் முழுவதும் நாம கவனிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த ஞான கர்ம இந்திரியங்களுக்கு புருவ மத்தியான ஆக்னை அறிவு மையமான அந்த மையத்திலிருந்து கவனிக்கும் போது அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவுமுறை மீறாது மாறாது முரணாக அனுபவிக்க மாட்டோம். அளவுமுறை காப்போம், அலட்சியப்படுத்த மாட்டோம். நம்முடைய துரியத்துல மனதை வைத்து இறைநிலை இணைப்போடு நம்ம வாழும்போது எண்ணம், சொல், செயல்கள் அனைத்தும் அன்பும் கருணையுமாக தெய்வீக நிலையில மாறும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.